ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், October பத்து வேட்டையன் ganguva கிளாஷ். இதுதான் வந்து பரபரப்பாக சமயமாக சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக போயின்னு இருக்கு. இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கார் suryaன்னு தான் சொல்லணும். surya மெய்யழகு ஆடியோ ரிலீஸ்ல வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும் suryaக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அக்டோபர் பத்து வந்து ரெண்டு படம் வரதா இருந்தது, ganguvaவும் வேட்டையானும். super star rajinikanth வந்து நான் பிறந்ததுலேருந்தே சினிமாவில் இருக்காரு. ஐம்பது வருஷமா அவர் வந்து சினிமா துறையில இருக்காரு. ஐம்பது வருஷமா நம்மளை மகிழ்ச்சின்னு இருக்காரு. கண்டிப்பா ganguva வேட்டையனோட வராதுங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. மிக தெளிவான முடிவு இது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு படமே வந்தால் ரெண்டு படத்துக்குமே வந்து கலெக்ஷன் வந்து அவ்வளோ பெருசாக இருக்காது. கண்டிப்பாக வந்து ஷேர் ஆகும் கலெக்ஷன். இதுல வந்து தெளிவாக முடிவு எடுத்திருக்கார் surya. ganguvaவுமே பார்த்தீங்கன்னா பெரும் பொருட்செலவுல வந்து எடுக்கப்பட்டிருக்க படம். ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கு ganguva மேலேயுமே. பட் இருந்தாலுமே இந்த பிஸ்னஸ் ரீதியாகவும் ஒரு தலைவர் rajinikanthுக்கு அவர் கொடுக்குற மரியாதை நிமித்தமாகவுமே வந்து அந்த படத்தை வந்து பின்வாங்குறாரு. அவர் சொல்றது என்னன்னா, ganguvaல வந்து நிறைய பேர் உழைச்சிருக்காங்க, அந்த உழைப்பை கண்டிப்பா நீங்க ஆதரிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ganguva என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் என்னோட பிறந்த நாள் அங்கிற மாதிரி அவர் ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. ரொம்ப ஜென்யூனா, ரொம்ப கரெக்டா, ரொம்ப டீசெண்டா வந்து surya நடந்திருக்காருன்னா கண்டிப்பா நம்ம இந்த விஷயத்த வந்து சொல்ல வேண்டியிருக்கு. Hats off surya. கண்டிப்பா இந்த படத்தை தலைவர் ரசிகர்களுமே வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். இந்த மாதிரி எல்லா படமுமே வந்து ஓடினாதான் தமிழ் திரையுலகம் நல்லா இருக்கும். பிளஸ் நம்மளுக்கும் என்டர்டெயின்மெண்ட் நல்லா இருக்கும். உண்மையிலே பேசணும்னா surya வந்து ஒரு தரமான பதில் கொடுத்துருக்காரு மெய்யழகுல. அதாவது நான் போட்டியில இல்லை, வேட்டையன் தான் வந்து சோலோ ரிலீஸ் வரணும். தலைவர் ஐம்பது வருஷமா வந்து இந்த ஃபீல்டில் இருக்காரு, எவ்வளவோ நம்மளை வந்து மகிழ்விச்சிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ற விதமா வந்து surya பண்ணியிருக்கிறது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. rajini ரசிகர்களுமே கண்டிப்பா ஆதரிச்சு ganguva வந்து பெரிய வெற்றி படமா அமையணுன்றது தான் என்னோட ஆசையும்.